சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்யும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நீங்களே உப்பும் வெளிச்சமுமாயிருக்கிறீர்கள் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். இயேசு கிறிஸ்து தனது புகழ்பெற்ற மலை பிரசங்கத்தில் தம்முடைய சீஷர்களை பார்த்து, நீங்களே பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள், நீங்களே உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள் என்றார். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதிமூன்று பதினாலாவது வசனங்களில் நீங்கள் இதை காணலாம். ஆரம்ப காலங்களில் இந்த வசனத்தை உப்பு கண்ணுக்கு தெரியாது மற்றும் வெளிச்சம் தெரியும் என்று மிகவும் சாதாரணமாக புரிந்து கொண்டேன். ஆனால் இயேசு கிறிஸ்து அப்படி சொன்னபோது அவருடைய அறிக்கை வெளிப்படையாக இல்லாததால் அவர் எதை அர்த்தப்படுத்தினார் என்பதை நான் அதற்கு பின் தான் புரிந்து கொண்டேன். உப்பு கரைந்து போகும் போதும் மெழுகுபத்தி எரியும் போதும் இரண்டும் சூழலை நேர்மறையான, அதாவது பாசிட்டிவான முறையில் பாதிக்கும். அதுபோலவே கிறிஸ்தவர்கள் தாங்கள் இருக்கும் உலகத்தை ஆசிர்வதிப்பதற்காக தங்களை அழிக்கப்பட அல்லது பயன்படுத்தப்பட விருப்பமுள்ளவர்களாக இருப்பார்கள் என்று இயேசு கிறிஸ்து நம்பிக்கையுடன் இருந்தார் என்பது போல் தோன்றியது. அவருடைய மகிமைக்காக நாம் எரிந்து பிரகாசிக்க வேண்டுமே தவிர ஒரு வீட்டின் கியூரியோவில் வைக்கப்பட்டுள்ள அலங்கார மெழுகுபத்திகளாக இருக்கக்கூடாது என்று தேவன் விரும்புகிறார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் தம்முடைய அடையாளத்தை இழந்து நாம் பாவிகளாக இருக்கும் போதே அவருடைய சிலுவை மரணத்தினால் நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்மை மீட்டெடுத்தார். கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் இதை கூறுகிறது. அப்போஸ்தலனாகிய யோவான் தன் முதல் நிருபம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் இவ்வாறு எழுதியுள்ளார். கிறிஸ்து தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாம் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாயிருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து திருச்சபைக்கு எழுதிய இரண்டாவது நிருபத்தில் இதை சற்று வித்தியாசமாக குறிப்பிடுகிறார். உயிரோடு இருக்கிறவர்கள் இனி தங்களுக்காக வாழாமல் தங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்தவருக்காக பிழைக்கும் படிக்கு இயேசு எல்லாருக்காகவும் மரித்தார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
இந்த இரண்டு வசனங்களும் மிகவும் அதிகமாக எதிர்பார்ப்பதாக தோன்றுகிறதா? ஆனால் இதுதான் தேவன் நமக்கு நியமித்திருக்கும் கிறிஸ்தவ வாழ்க்கை. உப்பை போல கரைந்து மெழுகுபத்தியை போல உருகி தேவனின் மகத்துவத்தின் பிரகாசமான ஒளியை நம் வாழ்க்கையின் மூலம் வெளிப்படுத்த அனுமதிக்க நாம் தயாராக இருக்கிறோமா? சாது சுந்தர் சிங் மெதுவாக எரிந்து ஒரு ஆத்துமாவையும் ஆதாயப்படுத்தாமல் இருப்பதை விட விரைவாக எரிந்து பல ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவது நல்லது என்று சரியாக கூறினார். இறுதியாக நமது பூமிக்குரிய வாழ்க்கையில் இது நடப்பதை உலகம் காணும் போது மத்தேயு ஐந்து பதினாறில் சொல்லப்பட்டது போல அவர்கள் பரலோகத்தில் இருக்கிற பிதாவை மகிமைப்படுத்துவார்கள். பரலோக பிதா மகிமைப்படும் இந்த பாதையில் நம் ஆண்டவர் இன்றும் என்றும் நம்மை வழி நடத்துவாராக. ஆமேன்.